அடுத்த நொடியில் நடக்க இருக்கிறது அதிர்ச்சிகளா இல்லை ஆச்சரியங்களா அப்படின்னு அறிய முடியாமல் இருக்கிறது தான் வாழ்க்கையோட சுவாரஸ்யமே. வாழ்க்கையை புரிஞ்சிக்கவும் முடியாது, புரிய வைக்கவும் முடியாது. எது நடந்தாலும் அதை ஏற்றுக்கிட்டு முன்னேறி போகிறது தான் வாழ்க்கை. அது சம்பந்தமான ஒரு கதையை பார்க்கலாம். கதையை முழுமையாக கேளுங்க. ஒரு கிராமத்தில் ஏரிக்கரையில் ஒரு சின்ன பையன் விளையாடிட்டு இருந்தான். அப்போது என்னை காப்பாற்று காப்பாத்துன்னு ஒரு அலறல் சத்தம் கேட்க, ஆச்சோர தண்ணியில் வலைக்குள்ள சிக்கி இருக்கிற முதல ஒன்று சிறுவனை பார்த்து பரிதாபமாக கத்திச்சு. உன்னை விடுவிக்க வந்தேன்னா நீ என்ன சாப்பிட்ருவ, நான் வரமாட்டேன்னு சின்ன பையன் மறுத்தான். ஆனால் முதல்ல நான் உன்னை சத்தியமாக சாப்பிட மாட்டேன், தயவு செஞ்சு என்னை காப்பாத்து என கண்ணீர் விட்டுச்சு. முதலையோட பேச்சை நம்பி சிறுவனும் வலையை அறுக்க ஆரம்பிக்கிறான். வலையை அறுத்து முடிக்கிறதுக்குள்ளேயே சிறுவனோட காலை பிடிச்சிக்கிட்டு முதல, அட பாவி முதலையே, இது நியாயமான்னு சிறுவன் அழுதுகிட்டே கேட்க, அதுக்கு என்ன செய்யறது, பசி வந்தால் பத்தும் பறந்துரும், இதுதான் உலகம், இதுதான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல அந்த சின்ன பையனை விழுங்க ஆரம்பிச்சுது. அந்த சின்ன பையனுக்கு சாவறதை பத்தி கூட பயம் இல்லை. இப்படி முதல்ல நம்மளை ஏமாத்திட்டேன்னு ரொம்ப வருத்தப்பட்டான். அங்கிருந்த மரத்தில் இருக்கும் பறவைகளை பார்த்து கேட்டான், இதுதான் உலகமான்னு. அதுக்கு அந்த பறவைகளும், நாங்களும் எத்தனையோ பாதுகாப்பா மரத்தோட உச்சியில கூடு கட்டி முட்டையிடுறோம், ஆனாலும் பாம்புகள் அங்கேயும் வந்து முட்டைகளை குடிச்சிடுது, அதனால இதுதான் உலகம் என சொல்லுது. அங்க மேய்ஞ்சிட்டு இருக்க கழுதைகளை பார்த்து கேட்கிறான் அந்த சின்ன பையன், இதுதான் உலகமான்னு. கழுதைகளும், ஆ நாங்க இளமையா இருந்த காலத்துல எங்களை அதிகப்படியான சுமைகளை சுமக்க வச்சு அடித்து சக்கையா வேலை வாங்குறாங்க. எங்களுக்கு வயதானதும் நட தளர்ந்து போனதும் தீனி போட முடியாதுன்னு எங்களை விரட்டி விட்டுடுறாங்க. அதனால முதல்ல சொல்றதும் சரிதான், இதுதான் உலகம் என சொல்லிச்சு கழுதைகளும். அங்கிருந்த ஆடுகளை பார்த்து கேட்குறான் அந்த சின்ன பையன். அந்த ஆடுகளும், ஆ எங்களை இறை போட்டு வளர்க்குறவங்களே எங்களை இரையாக்கி கொள்றதுனால முதல்ல சொல்றது சரிதான் அப்படின்னு அந்த ஆடுகளும் அதை ஆமோதிச்சிச்சு. கடைசியா ஒரு முயலை பார்த்து கேட்கிறான் அந்த சின்ன பையன். இல்ல, இது வல்ல உலகம், முதலை பிதச்சுகிறது என சொல்ல முதலைக்கு கோபம் வந்துடுது. நீ சிறு முயல், உனக்கு என்ன தெரியும்னு முதலை சொல்ல, நீ பேசுறது எனக்கு சரியா புரியல, தெளிவா பேசுன்னு முயல் சொல்ல, காலை விட்டால் சிறுவன் ஓடி விடுவான் என்று சொன்ன முதலையை பார்த்த முயல் பெரிதாக சிரித்தது. உன் வாளை வைத்து ஒரே அடியில் அவனை உன்னால் அடித்துவிட முடியாதா என்றவுடன் முதலை கர்வத்துடன் சிறுவனோட காலை விட்டுட்டு இதுதான் உலகம் என முதலை பேசியது. சிறுவனை பார்த்து முயல் நிற்காதே ஓடிவிடு என்றதும் சிறுவனும் தப்பித்தோம் பிழைத்தோம் என ஓடுகிறான். அவனை வாளால அடிச்சிடலான்னு நினைச்ச முதலைக்கு பெருத்த ஏமாற்றமா போயிருது. வலையில சிக்கியிருந்த வால் பகுதியை விடுவிக்கிறதுக்குள்ளேயே சிறுவனை பிடிச்சது அப்போதான் நினைவுக்கு வருது முதலைக்கு. கோபத்தோட முயலை பார்க்க, புரிந்ததா, இதுதான் உலகம், இதுதான் வாழ்க்கை என்றது முயல். தப்பி ஓடிய சிறுவன் கிராமத்தினரை அழைத்து வர அவங்க முதலையை அடிச்சே கொன்னுடுறாங்க. அப்போ சிறுவனோட வந்த வளர்ப்பு நாய் ஒன்று அந்த புத்திசாலி முயலை பாய்ந்து பிடிக்குது. அந்த சின்ன பையன் அந்த முயலை காப்பாத்துறதுக்குள்ள அந்த முயலை நாய் கொன்று விடுது. உயிராக வளர்த்த தன் நாய் தான் என்றாலும் அது தன் உயிரை காப்பாற்றிய முயலை கொன்று விட்டதை அவனால ஏத்துக்கொள்ளவே முடியல. கல்லை எடுத்து எறிஞ்சு நாயை விரட்டி விட்டுட்டுறான். உதவி செய்தவங்களுக்கு உபத்திரவம் ஏற்படுறதும் நேசித்தவங்களையே வெறுக்க நேரிடுறதும் அவனை குழப்பி விடுது. இதுதான் உலகமா, இதுதான் வாழ்க்கையா என்ற கேள்விக்கு பதில் சொல்ல யாருமே இல்லை. முன்னுக்கு பின் முரணாகவும் எதிரும் புதிருமான நிகழ்வுகள் தான் வாழ்க்கை. அடுத்த நொடியில நடக்க இருக்கிறது அதிர்ச்சிகளா இல்ல ஆச்சரியங்களான்னு அறிய முடியாமல் இருக்கிறது தான் வாழ்க்கையோட சுவாரஸ்யமே. வாழ்க்கைய புரிஞ்சு கொள்ளவும் முடியாது, யாருக்கும் புரிய வைக்கவும் முடியாது. எது நடந்தாலும் அதை ஏற்றிக்கொண்டு முன்னேறி செல்வதுதான் வாழ்க்கை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.